இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. அதனை கைகளினால் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். மௌனம் கொடுமையானது, கொடூரமானது, விளைவு மிகவும் பயங்கரமானது. இதனால் வந்த முடிவு விவாகரத்து. இனியும் மௌனமா? காவேரிக்கு ஏற்பட்ட இந்த எதிர்பாராத அதிர்ச்சி அவளுடைய மௌனத்தினை ஸ்திரப்படுத்தியது. கோவிலிலே காவேரியின் மௌனம் விஜயை கோவப்பட வைத்தது. பாய் சொல்லிவிட்டுச் சென்ற விஜய்தான் இந்த விவாகரத்து கடிதத்தினை அனுப்பியிருக்கலாம் என்று காவேரி நினைப்பதற்கு இடம் இருக்கின்றது. விஜய் வீட்டிலிருந்து வந்த இந்த முடிவினை சாரதா எதிர்பார்க்கவில்லை. தாத்தாவின் வாயினை அடக்கிய கல்யாணியும் ராதாவும். தொடரும் சீரியல் ரிவ்யூ அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. அடங்கி போயிருந்த கல்யாணி ராதாவின் தூண்டுதலுக்கு ஆளாகி விஜயின் வாழ்க்கைக்கு முடிவு கட்டுகிறேன் என்று விஜயையும் காவேரியும் நிரந்தரமாக பிரித்துவிட எடுக்கும் முடக்கு முடக்கான முடிவுகளானது மிகவும் கொடூரமானது. ஒன்றுமே சொல்லாமல் இருந்த காவேரி, அது மட்டுமா மற்றவர்களையும் ஒன்றும் சொல்ல வேண்டாம் என்று தடை போட்ட காவேரி, என்னுடைய வாழ்க்கையினை நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்று வாயடைச்ச காவேரி, இப்ப இப்ப உடனே கையெழுத்து கேட்கிறார்களே, போட்டு கொடுத்து அனுப்பிவிட வேண்டியதுதானே. நிவீன் கதைக்கப் போகிறேன் என்று கூறுகையில் வேண்டாம் நான் பார்க்கிறேன் என்று சொன்ன காவேரியின் லட்சணத்தை பார்த்தீங்களா இப்போது? விஜய் காவேரியின் இப்போதைய நிலைமை என்னென்று சாரதாவுக்கு சொல்ல வழிக்கிடுகையில் விஜயை அதட்டி வைத்து ஊமையாக்கின காவேரி இப்போது என்ன நடந்தது என்று பார்த்தீங்களா? எத்தனை தரம் விஜய் காவேரியிடம் அமைதியாகத்தானே கேட்டான். ஏதாவது பதில் சொன்னாவா காவேரி? விஜயை லோலோ என்று அலைய விடுகிறாள் காவேரி என்று கல்யாணி பாட்டி வீட்டிலே சொல்வது எல்லாம் உண்மையானதாக நிரூபிதமாகிவிட்டதே. காவேரியால் என்னென்று வாய் திறக்க முடியும்? தன் வாழ்க்கையினை விட விஜயினதும் அவனது குடும்பத்தினதும் நிம்மதியும் சந்தோஷம்தான் முக்கியம் என்று உண்மையாகவே ஸ்திரப்படுத்தப்பட்ட காவேரியின் அன்பு என்ன செய்யும்? அமைதியாகத்தான் விலகும். ஆனால் தாத்தா இதில் மௌனமாக இருப்பது ரொம்ப தவறு. அவரும் எத்தனையோ தரம் இல்லை இல்லை எப்பவுமே விஜய்க்குத்தான் ஆதரவாகத்தான் இருந்தார். ஆனால் கல்யாணி போட்ட போடில் அவரும் என்னத்தையாவது செய்யுங்கள் என்று கைகழுவி போய்விட்டார் சட்டத்தரணியின் முன்னால். இதெல்லாம் நடப்பது விஜய்க்கு தெரியாது. அத்துடன் இதற்கு ராதாதான் டியூன் பண்ணி விட்டு கொண்டிருக்கின்றா. காவேரி செய்ததெல்லாம் ஒரு நொடியிலே மறந்துவிட்டார் ராதா. காவேரி போட்ட சாப்பாடு ராதாவின் இரத்தத்திலே ஊறித்தானே இருக்கும். சாப்பாடு இல்லாமல் அல்லாடும் போது தாத்தா அன்பரசை வீட்டினை விட்டு கலைத்த பின்பு காவேரி தான் சாப்பாடு போட்டா. அதையெல்லாம் மறந்து தன் மகன் அஜயினுடைய வாழ்க்கைக்காக காவேரியினுடைய வாழ்க்கையினை காவு வாங்குகின்றார் ராதா. இப்படி வாழ்க்கையில் இல்லை என்று எண்ணி விடாதீர்கள். உதாரணம் சொன்னேனே முன்னைய பதிவினில், எத்தனையோ பிள்ளைகளுடன் இருந்த உறவுக்கு தீனி போட்டவள் அவர்களின் உறவுகளில் ஒன்று. பசியாற்றினால் இப்போ அவள் புறக்கணிக்கப்படுகின்றாள். எப்படி அவள் இருதயம் நொறுங்கியிருக்கும், இரத்தம் பீறிட்டிருக்கும். அதே மாதிரி தானே காவேரிக்கும் ராதாவை பார்த்ததும் இருக்கும்.
காவேரியால் என்னத்தினை கதைக்க முடியும், வாயடைத்து போய் நிற்பதனை தவிர. ஆனால் ஒன்று, காவேரி யாருக்காகச் செய்தாள்? தன் தங்கைக்காகத்தானே. காவேரியின் குடும்பம் அவளை உள்ளங்கையினுள் வைத்து தாங்குகின்றதே, அது காவேரிக்கு பெரிதும் அசைக்க முடியாத பலம். காவேரி கல்யாணி பாட்டியின் சொல்லினால் விஜயை விட்டு விலக தீர்மானித்தாள். கல்யாணி பாட்டி நீ கல்யாணம் பண்ணி வீட்டிற்கு வந்தால் தான் குடும்பத்துடன் செத்து விடுவோம் என்று விரட்டி விட்டுச் சென்றதனால். இவ்வாறு கல்யாணி எந்த கோவிலிலே வைத்து காவேரியினை விரட்டி அவளுடைய கனவுகளை சிதைத்து வாழ்க்கையினை சின்னாபின்னமாக்கினாவோ அதே கோவிலில் தெய்வம் இல்லாமல் கொளிரேக்கா போய்விட்டது. அந்த தெய்வம் இனி விழித்தெழுந்து காட்டப்போகும் ஆட்டத்தினை நாங்கள் பார்க்கத்தானே போகின்றோம். கல்யாணியினதும் ராதாவினதும் அஸ்திவாரங்கள் இனித்தான் ஆட்டம் காணப்போகின்றன. இனி நடக்கப் போவதுதான் என்ன? காவேரி கையெழுத்து போட்டு விவாகரத்து பத்திரத்தை கொடுப்பாள். வீட்டிலுள்ள அனைவரும் தடுத்த போதும் காவேரி கையெழுத்து போட்டுவிட்டாள் என்று நீ வேண்டாம் என்று கல்யாண பாட்டி சொல்லும் விதத்தில் விஜயும் கோபத்தில் அவனும் கையெழுத்து போட்டு விடுவான். காரணம், காவேரி விஜய் விட்டு பலகாலமாக அவளது தாய் வீட்டில் இருக்கின்றாள் என்பதுதான். அதைத்தானே கல்யாணியும் பழியாக போட்டா சாரதா குடும்பத்தின் மேலே. விவாகரத்து இருவருக்கும் கிடைக்கும். காவேரி அப்பவும் மௌனமாகத்தான் இருப்பாள். விஜயுடன் ஒன்றும் கதைக்க மாட்டாள். ஆனால் விஜய் துடிக்கும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. அவன் துடிப்பதை பார்த்து தாத்தாவும் பாட்டியும் படப்போகும் பாடுகள் இருக்கே, அதை பார்க்க முடியாமல் இருக்கும். ஆனால் இதெல்லாம் நாங்கள் பார்க்கத்தானே போகின்றோம். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் ரிவ்யூ அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisஇல் சந்திக்கின்றேன். வணக்கம்.